அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் குறள் எண் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பர்களின் அகமாகிய மலரில் அமர்ந்திருக்கும் கடவுளின் பெருமைமிக்க திருப்பாதங்களை தொடர்ந்து வணங்குபவர்கள் இந்த நில உலகில் நீண்ட நாள் வாழும் தகுதியை பெறுவர். They who are united to the glorious feet of him who passes swiftly over the flower of the mind shall flourish long above all worlds. கடவுளின் திருப்பாதங்களை வணங்குபவர்கள் இந்த பூவுலகில் நீண்ட நாள் வாழ தகுதியுடையவர் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். மதங்களை கடந்து கடவுள் நம்பிக்கையோடு வாழ்ந்து இந்த பிறவியை பயனுள்ளதாக ஆக்கி மனிதர்களுக்கு பயனுள்ளதாக வாழும் ஒரு வாழ்வாக நாம் மாற்றுவோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.